வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars மக்கள் என்ன பாத்துக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை வேற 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 மாதிரி கொடுப்போம். இப்ப பாருங்க, இன்னைக்கு ஷாப் வீடியோ பதிமூணு நாள் ஆகுதுங்க ஷாப் வீடியோ போட்டு. நல்ல வண்டி வரல, வரலன்னா வீடியோ போட மாட்டேன். நல்ல வண்டி என்னைக்கு வந்து அதான் போடுவேன். முந்த நேரத்து ஸ்கார்பியோல போட்டேங்க, லைவ் வீடியோ போட்டேன். சென்னைக்கு ஒரு பிசினஸ் விஷயமா போயிருந்தேன். அப்ப அந்த ஸ்கார்பியோ நில்லிச்சா மறுநாள் காலையில ந- குத்துட்டேங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள வண்டி வியாபாரம். ஸ்கார்பியோ இன்னைக்கு ஷாப் வீடியோ நிக்க வைக்கலான்னு பார்த்தேன், வித்துட்டேன். நிறைய வண்டி குத்துட்டேங்க. நாற்பத்தி எட்டு வண்டி குத்துங்க போன மாசம். இந்த மாசம் போத்து ஏழாம் தேதி ஆறு வண்டி குத்துட்டேன். இந்த மாசம் வீடியோ போடாம ஆறு வண்டி குத்துட்டுருக்கேன். எல்லாமே குடுக்குற போல சுத்தமா கொடுப்பேன். வாங்க, நான் பில்ல காமிக்கிறேன். பத்திரத்துல தான் டெலிவரியே டெலிவரியே பில்லே காமிக்கிறேன். இப்ப பாருங்க, நம்மள்ட்ட இனோவா லோ பட்ஜெட் பண்ணி தரேங்க. இன்னைக்கு பக்கா ஷோரூம் கண்டிஷன்ல இருக்க வண்டி இனோவா நல்லா இருக்கு பாருங்க. இன்னைக்கு கம்மி பட்ஜெட்டுங்க. ஆறு லட்சம் இல்ல, அஞ்சு ஐம்பது இல்ல, அஞ்சு லட்சமா இல்ல, பண்ணி தரேன், கம்மியா பண்ணி தரேன். இனோவா வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, டாடா மான்சா சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஃபுல் ஆப்ஷன், லிமிடெட் வெர்ஷன் வண்டி, double air bag, A B S, alloy wheel எல்லாமே வந்துடும். டாப் மாடல் விஸ்டா, இதே மாதிரி டாப் மாடல் ஏர் பேக்கோட போட்டேன். நில்லுச்சிங்களா? ரெட் கலர் விஸ்டா போட்டேன். போட்ட மறுநாள் பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். என் மக்களுக்கு நான் நல்ல பொருள் கொடுக்குறேன். அதனால தான் இந்த தைரியமா ஓடுது. நல்லா பாருங்க, வீடியோ போட்டதுல ரெண்டு வண்டி தான் வேற வண்டி, பழைய வண்டிங்க. மத்த எல்லாமே புது வண்டிங்க தான். பழைய வண்டிங்க எல்லாமே கொடுத்துட்டேங்க. எந்த கடலாம் எதுவுமே மொத்தமா காலி ஆகுது. நான் தரமா கொடுப்போம், தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். மான்சா வந்திருக்கு, பக்கா கண்டிஷனுக்கு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ரேட்டுங்க. என் மக்களுக்கு முதல்ல ரேட் சொல்லிடுறேன். பிடிக்கிறவங்க ஃபுல்லா பார்க்கட்டும். ஏ, நான் கொடுக்குற பொருள் சுத்தமா இருப்பேன். இனோவா பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. மி- மறுபடியும் முடிஞ்சிச்சுன்னா எஃப்சி பண்ணிக்கலாம். என்கிட்டே புக்கு கொடுங்க, நான் பண்ணி கொடுக்குறேன். அஞ்சு வருஷம் நான் பண்ணி கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். Toyota Innova G model, top model, A C, power steering, power window, central lock, back wiper எல்லாமே வந்துடும். அந்த ரேட் வந்து ஆறு லட்சம் இல்ல, அஞ்சு ஐம்பது இல்ல, அஞ்சு லட்சம் இல்ல, நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேங்க. நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு reverse camera, touch screen Innova இன்னைக்கு எங்கேயுமே இல்லைங்க. நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இல்ல. அதுவும் நான் பியூர் ஓன் போர்டு வண்டி, டீ சரண்டர் இல்லைங்க. இருக்கிறது உண்மையை சொல்லிடணும். டீ சரண்டர்லாம் இல்ல. நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இனோவா வாங்கி தரேன். இன்னைக்கு நான் வீடியோ பேசுறேன், நாளைக்கு இந்த வண்டி நிக்காது. கஸ்டமர் சொன்னது அஞ்சு ஐம்பது. கஸ்டமர் எவ்வளவு சொல்லிட்டோம், அஞ்சு உடைக்கிறேன், நாலு எழுபத்தஞ்சுக்கு பண்ணி தரேன். அடுத்தது பாருங்க, மான்சா சிங்கிள் ஓனருங்க. நான் வேற மான்சால எப்படி இருக்கணும் நம்மளுது? நம்ம மான்சா குவாலிட்டியா இருக்கணும், பக்கா கண்டிஷன் இருக்கணும். வேற லெவல்ல இருக்க வண்டி. Toyota Manza single owner, top model, A B S, air bag எல்லாமே வந்துருங்க. பேல் ஒயிட், ஒரிஜினாலிட்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல, கம்பெனி சர்வீஸோட இருக்க வண்டி. பக்காவா இருக்கு. தொண்ணூத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்க வண்டி. வண்டி ஷோரூம் கண்டிஷனுங்க. பார்ட்டி வந்து மூணாயிரம் ரூபாய், மூணு மூணு முப்பதுன்னு கேட்டிருந்தாரு. மூணு லட்சத்தை உடைக்கிறேன், வரீங்க. பக்கா கண்டிஷனுக்கு வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர் டாப் மாடலு. மூணு உடச்சு வாங்கி தரேன். வண்டி வேற லெவல்ல இருக்கு. அடுத்தது பாருங்க, வேகனார் இந்த மாதிரி வேகனார் வந்தாலும் என்கிட்ட நிக்கிறது இல்லைங்க. எவ்வளவோ வேகனார் கொடுத்துருக்கேன். சூப்பரா இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி. எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிருக்கு. பக்காவா இருக்கு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு நாய்ஸ் கேட்டீங்கன்னா சுத்தமா நாய்ஸ் கேட்காது. அவ்வளவு டாப்பா இருக்கு. பக்கா கண்டிஷனுங்க. வேகனார் இருக்கு நம்மள்ட்ட. ரேட் என்ன சொல்றாங்க? பார்ட்டி வந்து மூணே கால் கேட்டாரு. மூணே கால் இல்ல, மூணு இல்ல, ரெண்டு தொண்ணூறு இல்ல, ரெண்டு எண்பது இல்ல, ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் இல்ல, ரெண்டு எழுபது பண்ணி தராங்க. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஃபுல் ஆப்ஷனு பேக் வைப்பரோட. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு மூணு ரூபாய்க்கு மேல போகுது. நான் தரேங்க ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு தரேன். நாலு டயரும் நல்லா இருக்கும், பாடி தெளிவா இருக்கும், ஒரிஜினல் இருக்கும். A C, power steering, power window, central lock, back wiper எல்லாமே வரும். ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். அடுத்தது பாருங்க, ரெண்டாயிரத்தி பாஞ்சு ஸ்விஃப்ட் டிசைர், பியூர் ஒன்பது ஸ்விஃப்ட் டிசைர், ஷார்ட் டிக்கி, A C, power steering, power window, mirror adjustment, மிரர்ல indicator, top model diesel வண்டி. உங்களுக்கு எஃப்சி முப்பது வரைக்கும் வந்துடும். எல்லாமே கரண்ட்ல இருக்க வண்டி. இப்ப எல்லாமே ரேட்டோட சொல்லிடுறேன். அப்புறமா இன்ஜினை காமிக்கிறேன் பாருங்க. அவ்வளவு தெளிவா இருக்கிற வண்டி, சுத்தமா இருக்கிற வண்டிங்க. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு அஞ்சே கால் போகுது, உங்களுக்கே தெரியும். ஷார்ட் டிக்கில டீ போர்டே நாலாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஓன் போர்டு வண்டி அஞ்சே கால் போயினுக்கு. நான் தர ரேட்டு பாருங்க, அஞ்சே கால் இல்ல, அஞ்சு ரூபாய் இல்ல, நாலு தொண்ணூறு, நாலு எண்பது இல்ல, நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஸ்விஃப்ட் டிசைரு ரெண்டாயிரத்தி பாஞ்சு. நீங்க சர்ச் பண்ணிட்டே வாங்க, அவ்வளவு தெளிவா இருக்கும் வண்டி. புக்கு வந்துச்சு கைக்கு, ரெண்டே ஓனரு, பக்கா கண்டிஷனுக்கு நாலு அறுபதுக்கு இது பண்ணி தரேங்க. தெளிவான வண்டி. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு டிசைருங்க. இது மூணு ஓனர், ரெண்டாயிரத்தி பதினாறு டிசைனு. நாலு உடச்சி மூணு தொண்ணூறு பண்ணி தரேன். இதுவும் தெளிவா இருக்கும். ரெண்டு டிசைர் இருக்கு, அது பாஞ்சு, இது பதினாறு. அது ஷார்ட் டிக்கி, இது லாங் டிக்கி. ரெண்டு வண்டி இருக்கு. லோ பட்ஜெட்ல பாருங்க, வேற வேற மாதிரி கொடுப்போம். பக்கா கண்டிஷனு. ஹுண்டாய் கெட்ஸ் ஸ்போர்ட்ஸ் டைப்ல இருக்கும். வண்டியே நல்லா இருக்கு, பக்காவா இருக்குங்க. பாட்டி கேட்டதெல்லாம் வேற ரெண்டு ரூபாய் ஒண்ணு தொண்ணூறு கேட்டிருந்தாரு. ஒண்ணு ஐம்பத்தஞ்சுக்கு பண்ணி தரேங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் என் மக்களுக்காக ஆஃபர். எஃப்சி பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழு வண்டி, A C, power steering, power window, back wiper, i twenty ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். ஐ டுவெண்ட்டி ஃபீல் தான் இருக்கும். அதே மாதிரி இருக்கும். ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் லோ பட்ஜெட், வேற வேற மாதிரி கொடுப்பேன். ஒண்ணு ஐம்பத்தஞ்சுக்கு பண்ணி தரேன், பக்கா கண்டிஷனுக்கு. அதே மாதிரி சாண்ட்ரோ பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறு சிங்கிள் ஓனர். இதுவும் டாப் மாடல். எல்லாமே இங்க நிக்கிற வண்டி எல்லாமே டாப் மாடல் தாங்க. எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். எல்லாமே பேசிக் வண்டி இல்ல, ஃபுல் ஆப்ஷன் எல்லாமே. நான் எப்பவுமே வந்து ஃபுல் ஆப்ஷன் தான் கொடுப்பேன். வண்டி நல்லா இருந்தா தான் கொடுப்போம், வண்டி நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். என் மக்களுக்கு நல்ல பொருள் கொடுத்தா தான் நான் நல்லா இருக்க முடியும். உங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்தா நான் நல்லா இருப்பேங்க. அதனால உங்களுக்கு நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்போம். இது பாருங்க, இதுவும் பாருங்க, நான் சொல்றேன், இது சிங்கிள் ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. டயர்லாம் நல்லா இருக்கு. A C, power steering, power window, central lock, back wiper எல்லாமே. சாண்ட்ரோல எக்ஸோ நாலு பவர் விண்டோ வண்டி. ரெண்டு பவர் விண்டோல நாலு பவர் விண்டோ. ஒன்னு தொண்ணூறு, ஒன்னு எண்பது, ஒன்னு எழுபத்தஞ்சு, ஒன்னு எழுபது இல்ல, ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை தரேன். ஒன்னு ஐம்பத்தஞ்சு தான், இதுவும் ஒன்னு ஐம்பத்தஞ்சு தான். வாங்க, சுத்தமான வண்டி. நாளைக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு வீடியோ போடுறேன், எல்லாம் பாருங்க. அடுத்தது காமிக்கிறேன்.
இவர் ஃபாரின் போறாரு, கொஞ்சம் அர்ஜென்ட். இன்னைக்கு நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துறாரு. ரெண்டாயிரத்தி பாஞ்சுங்க என்ஜாய். எவ்வளவு ரேட்டு? நாலரை இல்ல, நாலு இருபதுல நாலு லட்சத்தை உடச்சு வாங்கி தரேங்க. நாலு லட்சத்தை உடச்சு செவர்லெட் என்ஜாய் ரெண்டாயிரத்தி பாஞ்சு, ரெண்டே ஓனர், டீசல் வண்டி, குவாட்ராஜெட். எர்டிகாக்கு ஸ்விஃப்ட்டுக்கெல்லாம் இதே இன்ஜின் தான். இந்த எர்டிகா கூட ஒன்று போட்டேன் கொடுத்துட்டேன், ஸ்கார்பியோ போட்டேன் கொடுத்துட்டேன், இனோவா போட்டேன் கொடுத்துட்டேன். எந்த வண்டிங்க என்கிட்ட நிக்குது? நிக்காது. இன்னைக்கு நாலு லட்சத்தை உடைச்சு அவருக்கு அர்ஜென்ட் பேசி வாங்கி தரேன் வாங்க. நாளை உடைச்சு இது வண்டி வாங்கி தரேன். ஜைலோ ஒன்று இருக்குங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு single owner, Eagle engine. Customer வந்து அஞ்சாயிரம் ரூபாய் அஞ்சே கால் கேட்டிருந்தாரு. இதுவும் அஞ்சு உடைச்சு வாங்கி தரேங்க. அஞ்சு லட்சத்தை உடைச்சு வாங்கி தரேன். இன்ஜின் காமிக்கிறேன். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, பக்கா கண்டிஷன் இருக்கும் பாருங்க. அடுத்தது ரிட்ஸுங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு. இதுவும் நல்லா இருக்கு, நேர்ல வந்து பாருங்க. ரெண்டு ஐம்பதை உடச்சு இந்த வண்டி வாங்கி தரேன். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை உடச்சு இந்த வண்டி வாங்கி தரேன். டீசல் வண்டி, பதிமூணு மாடல். இன்னைக்கு பத்தே விற்கிறாங்க ரெண்டு எழுபதுன்னு. நான் பதிமூணு கொடுக்குறேன். அவ்வளவு தெளிவா இருக்கு. இப்போ ஒரு ஒரு வண்டி இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. ஏழு லட்சம் எட்டு லட்சம் போட்ட இன்னமும் நான் நிக்க இல்லைங்க. மறுநாள் வியாபாரம். லோ பட்ஜெட் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான். ஒரு இனோவா நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தெளிவா கிடைக்காதுங்க. குப்பை வண்டி தான் கொடுப்பாங்க. நான் நல்ல வண்டி கொடுக்குறேன். பக்கா கண்டிஷன் ஸ்டிக்கர் எடுத்துட்டேன். லோ பட்ஜெட் ஹை பட்ஜெட்னாலும் ஆயில் அடிக்காதுங்க. ஒரு லட்ச ரூபாய் வண்டி கூட என்கிட்ட அடிக்காது. ஒரு லட்ச ரூபாய் வண்டிலே ஏசி ஒர்க் ஆகும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். வேற வேற மாதிரி கொடுப்போம். என் மக்களை ஏமாத்தினா நான் நல்லா இருக்க மாட்டேன். நான் நல்லா இருக்கிற காரணம் இவ்வளவு வண்டி விற்கிறேன்னா உங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்கறதுனால தான். இதை பாருங்க, காமிக்கிறேன், ரேஸ் பண்ணி காமிக்க சொல்றேன். இதை பாருங்க, கையை வச்சு காமிக்கிறேன். இன்ஜின் சுத்தமா இருக்குங்க. ரேஸ் பண்ணுப்பா, வண்டி வேற மாதிரி இருக்குங்க. டொயோட்டா இனோவா லோ பட்ஜெட். நான் அஞ்சரை லட்சம் தான் சொல்லுங்க, நாலு எழுபத்தஞ்சு கொடுக்குறேன். எத்தனை போங்க, ரேஸ் பண்ணுவா, பக்கா கண்டிஷன் ரேஸ் பண்ணுவா. எங்கங்க ஆயில் அடிக்குது? ஆயில் அடிக்கிற வண்டி கொடுப்பனா? கொடுக்க மாட்டேங்க. எப்பவுமே என் மக்களுக்கு கொடுக்க மாட்டேங்க. நானு நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்ங்க, கம்மி ரேட்டுங்க. எல்லாம் சாகாதீங்க, அவ்வளவு கம்மிக்கு இனோவா இருக்கான்னு. சுத்தமா இருக்கு, பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு பாருங்க. சுத்தமான வண்டி, லோ பட்ஜெட் தரேன். ரேட்டு ரொம்ப நெகோசியபிள் ஆகாதுங்க. அஞ்சு ஐம்பது கேக்குறாரு வண்டிக்காரு. நான் உங்களுக்கு நாலு எழுபத்தஞ்சு பண்ணி தரேன். அதுக்கு கீழே என்னால பண்ண முடியாதுங்க. சுத்தமா இருக்கும் வண்டி. வண்டி பக்கா கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷனுங்க. சீட்லாம் பாருங்க, காஸ்ட்லியா இருக்கு. நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு என் மக்களுக்காக தரேங்க. செட்டு பாருங்க, செட்டு பாருங்க, சரியா இருக்கும். எல்லாமே இருக்குங்க. இனோவா இன்னைக்கு கிடைக்காதுங்க. இந்த லோ பட்ஜெட்டுக்கு இனோவா கிடைக்காது. ரிவர்ஸ் கியர் கூட போட்டு காமிக்கிறேன். குடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. ரிவர்ஸ் கேமராவோட செம்ம கிளாரிட்டி இருக்குங்க. நேர்ல வந்து பாருங்க, பின்னாடி வலையா நிக்குது. ரிவர்ஸ் கேமராவோட செம்ம கிளாரிட்டி இருக்கும். குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். பிஸ்மில்லாஸ்ல வேற வேற மாதிரி கொடுப்போம். கமெண்ட் பண்ணுங்க, தரமா கொடுக்குறேன். இந்த வண்டியோட ரேட்டு கமெண்ட் பண்ணுங்க. நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய், சென்ட்ரல் லாக்கு, ஃபுல் ஆப்ஷனு. சாவி பாருங்க, இத பாருங்க, சாவி பாருங்க, சாவி டைப் பாருங்க எப்படிங்கன்னு. வண்டி தெளிவா இருக்கு. கிலோமீட்டர் வந்து ஒன்னு இருபத்தி ஏழு ஓடிக்குங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. பக்கா கண்டிஷனு, ஒரு தெளிவான வண்டி, லோ பட்ஜெட் தரேன். எத்தனை போங்க என் மக்கள், என் மக்கள் எத்தனை பேர் எனக்கு பேர் சொல்லுவாங்க. கொடுத்தாரு பிஸ்மில்லா காசுல டாப்பா வண்டி எடுத்துன்னு வந்தானே. தெளிவான வண்டி. ஏசி பாருங்க, ரூப் ஏசி எல்லாம் வந்துடும், எல்லாமே ஒர்க்கிங்கு. தரமா கொடுப்போம், தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். பேக் சைடும் பாருங்க, சுத்தமா இருக்கு பாருங்க. இனோவா லோ பட்ஜெட்ல வராது. இது போயிடுச்சுன்னா மறுபடியும் இந்த மாதிரி வண்டி வரதுக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகும். இந்த பட்ஜெட்டுக்கு வராது. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க, ரெண்டாயிரத்தி ஆறு தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. இனோவா எல்லாமே மூணு ஓனர் தாங்க வரது. ஆனா வண்டி நிக்கிறது இல்லைங்க, வண்டி ஓடிடுங்க. லோ பட்ஜெட் தான், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. நேரில் வாங்க, பக்கா கண்டிஷனு, ஒரு ஷோரூம் கண்டிஷன் இருக்கு, நல்லா இருக்கு பாருங்க. வண்டி தெளிவா இருக்கு. என் மக்களுக்கு நல்ல பொருள் கொடுக்குறேங்க. டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. டயர் கூட உங்களுக்கு குறை இருக்காது, எல்லாமே தெளிவா இருக்கு. வரீங்க, வண்டி எடுத்துன்னு போறீங்க. நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேங்க என் மக்களுக்கு. இந்த மான்சாவோட நிக்காதுங்க. ஒரே owner, single owner, A C power steering, power window, A B S brake, air bag, double air bag, limitation. Manza Quadrajet nineteen plus two plus, டாப்புக்கு top. வண்டி தெளிவா இருக்கு, பக்கா கண்டிஷனு, ஒரே ஓனருங்க, பேல் ஒயிட்டு, நல்லா இருக்கு. மூணு உடச்சு வாங்கி தரேங்க. மூணே கால் கே மூணு முப்பது, மூணே கால் கேட்கறாரு. மூணை உடைக்கிறேன். வரீங்க, நீங்க வந்து பாக்குறீங்க, வண்டி அவ்வளவு தெளிவா இருக்குங்க. ரேஸ் பண்ணுவா, ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. எங்கெங்க ஆயில் அடிக்குது இந்த பாருங்க, எங்கெங்க புகை வருது. ரேஸ் பண்ணுவா, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. குவாலிட்டின்னு பேர் எத்தனா அது கொடுக்குற பொருள் தெளிவா இருந்தா குவாலிட்டி. அது பிஸ்மில்லா காசுன்னு என் பேரு, என் கடை பேரு குவாலிட்டி அது பிஸ்மில்லா காசு. குவாலிட்டியா இருக்கும், தெளிவா இருக்குங்க. பேல் ஒயிட்டு தெளிவான வண்டிங்க. இந்த மாதிரி தெளிவான வண்டி இருந்தா எனக்கு மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு வித்துருவாங்க. நான் சொல்ற வண்டி சுத்தமான வண்டி. இந்த சொட்டை இருக்கு, போய் பாத்துக்கோங்க. இந்த டிங்கர் வேலை இருக்கு, இன்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆகல, தள்ளி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி வார்த்தைக்கெல்லாம் இங்க இடம் இருக்காது. வண்டி வந்தா சுத்தமா இருக்கணும். சுத்தம் இல்லைன்னா பிஸ்மில்லா காசுல கொடுக்க மாட்டேன், குவாலிட்டி எல்லாம் கொடுக்க மாட்டேன். செட்டு கம்பெனி செட்டு தான், எல்லாமே ஒர்க்கிங்கு. கிலோமீட்டர் வந்து தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குங்க. ஏர் பேக் பாருங்க, ஏர் பேக் வந்துங்களா? இங்க ஒரு ஏர் பேக் வரும், இங்க ஒரு ஏர் பேக் வருங்க. ரெண்டு ஏர் பேக், டாப் மாடல் வண்டி. இதை எழுதிருக்கு பாருங்க, இதுல ஒரு ஏர் பேக் எழுதிருக்கு பாருங்க. ரெண்டு ஏர் பேக். அந்த பக்கம் பார்க்கட்டும், சரியா தெரியல. வார்த்தை சொன்னா சுத்தமா சொல்லணுங்க, சுத்தமா தான் நம்ம சொல்லுவோம். ரெண்டு ஏர் பேக்கு, டாப் மாடலு மான்சா. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு வருஷத்துக்கு முன்ன கொடுத்தது தான். அதுக்கப்புறமா இப்பதான் வந்திருக்கு இந்த மாதிரி வண்டிலாம். டயர் நாலு டயர் புது டயரு, வண்டி நல்லா இருக்கும். நம்பர் பாருங்க, டபுள் நைன் எயிட் த்ரீ. வண்டி நம்பரும் நல்லா இருக்கு. பேல் ஒயிட்டு, ஒரு சுத்தமான வண்டி. இன்னைக்கு மார்க்கெட்ல எங்கேயோ போகுதுங்க சுத்தமான வண்டி. குப்பை வண்டிங்க வேற ரேட்டு, சுத்தமான வண்டி வேற ரேட்டுங்க. தெளிவான வண்டி எத்துன்னு போங்க. ஐநூறு கிலோமீட்டர் போய் ஸ்டிக் எடுத்து பாருங்க, ஆயில் போக அடிக்காது. அடிக்கிற வண்டி தரமாட்டேங்க.
Maruti Suzuki Wagon R showroom engine வேற லெவலுங்க. இன்ஜின் நாய்ஸ் இப்ப கேட்கலங்க. இப்ப வண்டி ஷார்ட்ல இருக்கு, ஆடினுக்கு. உங்களுக்கு எதுனா இன்ஜின் நாய்ஸ் கேக்குதா? கேட்காது எந்த வண்டியில. ஏன்னா சுத்தமான வண்டி கொடுக்கல. சுத்தமா கொடுத்தா நான் நல்லா இருப்பேங்க, சந்தோஷப்படுறேன். உங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்கனாலும் நான் சந்தோஷமா இருக்கிறேன். நான் நல்லா இருக்கிறேன், நல்லா சாப்பிடுறேன், நல்லா இருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன், வாழ்க்கையில முன்னேறி போறேன். மாசம் மாசம் அதிகமா தாங்க வித்துன்னு போறேன் வண்டி. போன வருஷம் பாத்தீங்கன்னா, போன வருஷம் இந்த மாசம்லாம் நான் ஒரு இருபத்தஞ்சு வண்டி இருபத்தி ஆறு வண்டி வித்தேன். இந்த வருஷம் போன மாசம் பாருங்க நாற்பத்தி எட்டு வண்டி வித்தேன். ஏன்னா நான் வளர்ந்துன்னு போறேன்னா நீங்க நான் கொடுக்குற பொருள் நல்ல பொருள்னால தான் நீங்க என்கிட்ட வாங்குறீங்க. நல்ல பொருள் கொடுப்பேன், நான் நல்லா இருப்பேன், உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்பேன். இதை பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு, ஆயில் அடிக்காது, போக அடிக்காது, எதுவுமே இருக்காது. இதை கை வைக்கிறேன், இன்ஜின் நாய்ஸே கேட்கலங்க. நேர்ல வாங்க. ரேஸ் பண்ணுப்பா, ரேஸ் பண்ணுப்பா. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, சுத்தமா இருக்குங்க. ஆயில் சர்வீஸும் பண்ண வண்டி, ஆயிலும் நல்லா இருக்கு. வேகனாரு இன்னைக்கு பிராண்டு ரேட்டு ரொம்ப ரேட் போய் நிக்குங்க. நான் குறைச்சி உங்களுக்கு வாங்கி தரேங்க. சூப்பர் கலருங்க இது. இதே கலர் தான் விஸ்டா போட்டேன், நிக்கவே இல்லை. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க இது, ரீபெயிண்ட் வண்டி இல்ல, ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினாலிட்டியில இருக்கு, பக்காவா இருக்கு. டாப் மாடலு, நாலு பவுண்ட் இல்லாம விஎக்ஸி தாங்க. கம்பெனி செட்டில் வந்தோம், எல்லாமே ஒர்க்கிங்க, செட்டு ஒர்க்கு. சாவி பாருங்க, இதுக்கு சாவியே சென்ட்ரல் லாக் சாவி இப்படி வரும், தெரியுதுங்களா? சாவி மாத்தி போட்டா வண்டி ஸ்டார்ட் ஆகாதுங்க. இந்த வண்டியை பொறுத்திருக்கோம் எண்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு வேகனாரு. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு மூணே காலுக்கு மேல போகுது. இந்த பாருங்க டாப் மாடலு. நீங்க மத்த இடத்துல சர்ச் பண்ணிட்டே வாங்க. சுத்தமான வண்டி, சுத்தமான வண்டியை போய் சர்ச் பண்ணிட்டு என்கிட்ட வாங்க. நான் கொடுக்குறேங்க கம்மி ரேட்டுக்கு. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். நாலு பவரண்டோ மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்துடும். டாப் மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டே ஓனர் தான். வண்டி சுத்தமா இருக்கு. ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த பேக் சைடும் பாருங்க, எல்லாமே கிளீனா இருக்குங்க. அந்த ஷீட்ல இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி இருக்குங்க. ஒரு தெளிவான வண்டி. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். இந்த Bismillah Carsல கொடுத்தா வேற வேற மாதிரி கொடுக்குறேங்க. வாங்க, நிறைய பேர் கமாண்ட்ல சொல்றீங்க நீங்க கொடுக்குற பொருள் வேற வேற மாதிரின்னு. நீங்க சொல்ற மாதிரி தாங்க நான் தருவேன். நல்ல பொருள் கொடுப்பேன், நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். இந்த பேக் வைப்பர்ல இருந்து எல்லாமே இருக்கு பாருங்க. ஒரு தெளிவான வண்டி, நம்பி வரவங்க நல்ல பொருள். எவ்வளவு தூரம் வரீங்க, ஐநூறு அறுநூறு கிலோமீட்டர் வரீங்க, வண்டி எத்தனை தானே போறீங்க, வண்டி அது மாதிரி கொடுக்குறேங்க. சுத்தமான வண்டி கொடுக்குறேன். வாங்க, நேர்ல வாங்க. தெளிவான வண்டி, பக்காவா இருக்குங்க. இப்ப பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு. ஆயில் போக அடிக்காதுங்க. சுத்தமா நல்லா நான் வீடியோ போடுவேன். சுத்தம் இல்லைன்னா கேட்டை விட்டு வெளியே போயிடணும். சுத்தமா இருக்கிற வண்டி தான். அதே மாதிரி புக்கும் கரெக்டா இருக்கணும். புக்கு கூட கரெக்டா இருக்கணும், வண்டியும் கரெக்டா இருக்கணும், எல்லாமே தெளிவா இருக்கணும். கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். இப்ப பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். ஆ, ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்காது, போக தள்ளாதுங்க. எங்கெங்க ஆயில் அடிக்குது, எங்க போக வருது, நான் காமிக்கிற பாருங்க, மொத்த வண்டியும் காட்டுற பாருங்க. ஒரு வண்டியாவது ஆயில் அடிக்கிற வண்டியோ இல்ல புகை அடிக்கிற வண்டியோ நிக்க வைக்கிறேன்னா தரமாட்டேன். நல்ல பொருள் கொடுக்குறேன். நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு இது பண்ணி தரேங்க. நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பாஞ்சு பன்னெண்டு விற்கிற ரேட்டுக்கு நான் பாஞ்சு கொடுக்குறேங்க. சுத்தமான வண்டிங்க, நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. கீழே எல்இடி லைட் எல்லாம் போட்டு வண்டி சுத்தமா இருக்கு. செட்டுல நல்லா இருக்குங்க. கம்பெனி செட் தான், சீட்லாம் நல்லா இருக்கு. நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு பதினாறு மாடல் கிடைக்காதுங்க. சுத்தமா மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இருக்கு. இதே மாதிரி ஒண்ணு போட்டேன் ப்ளூ கலர்ல, ஸ்கை ப்ளூ கலர்ல, இதே பதினஞ்சு தான். பதினஞ்சு அது நிலிச்சிங்களா ஓடிச்சு பாருங்க. அதே மாதிரி தான் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. இதுவும் நிக்காதுங்க, உடனே வித்துரும். நல்லா இருக்கு. ரெண்டாயிரத்தி பாஞ்சு கொடுத்துருவேன். சுத்தமா இருக்கிற வண்டி, கம்பெனி செட்டு எல்லாமே வந்துடும், மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்துடும். டாப் மாடல் வண்டி, ரெண்டாயிரத்தி பாஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. நல்லா இருக்க வண்டி, ஒரு தெளிவான வண்டிங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. மிரர்லயே இதுக்கு இண்டிகேட்டர் வந்துடும். டாப் மாடல் நல்லா இருக்குங்க. நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு நீங்க சர்ச் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பாஞ்சு டிசைர் என்ன எடுக்கலான்னு மத்த இடத்துல சர்ச் பண்ணிட்டு கேட்டு என்கிட்ட வரீங்க. சுத்தமா கொடுப்போம். நல்லா ஒரிஜினாலிட்டி, ஒரிஜினல் பெயிண்ட் எல்லாமே இருக்கு. வண்டி தெளிவா இருக்கு பாருங்க. என்னங்க குறை இருக்கு வண்டியில? குறை இல்லாத வண்டி நான் தரேங்க, என்கிட்ட தேடின்னு வாங்க. நல்ல பொருள் தான் கொடுக்குறேன். எத்தனை வண்டி போடுற, ஒண்ணு நிக்குதா என்கிட்ட? சுத்தமா இருக்க, ஓடிது. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட், மிரர்ல இண்டிகேட்டர் எல்லாம் வந்துடும். டாப் மாடல் வண்டிங்க. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. வாங்க, நாளை வச்சு ஒரு மூணு எண்பத்தஞ்சுக்கு பண்ணி தரேன். A C power steering power window, touch screen, reverse camera எல்லாம் வந்துடும். டாப் மாடலுங்க. முப்பத்தி ஒண்ணுல தாங்க அடுத்து எஃப்சிஏ. வண்டி தெளிவா இருக்கு. இதை ஸ்டிக்கர் எடுத்துட்டு இதை காமிக்கிறேன், கை வச்சு காட்டுறேன் பாத்துங்க. ஆ ரேஸ் பண்ணுப்பா. கொடுக்குற பொருளை சுத்தமா இருக்கணுங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. இன்ஜினை பாத்துங்க, தெளிவா இருக்கு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நாலே கால் இருக்கிறாங்க. நான் பதினாறு தரேன், மூணு எண்பத்தஞ்சுக்கு தரேங்க. பேல் ஒயிட்டுங்க, தெளிவா இருக்கு பாருங்க. தெளிவான வண்டிங்க, பக்கா கண்டிஷனு, ஒரு ஷோரூம் கண்டிஷனு, நல்லா இருக்கு. ம், நாலு லட்சம் சொல்ல நானு, நாலே காலு நாலு அவ்வளோலாம் இல்லைங்க. என் மக்கள் நான் குறைச்சி தரேங்க. வாங்க, மூணு எண்பத்தஞ்சு எத்தரேங்க. ஃபைனலா ஒரு மூணு எண்பத்தஞ்சு இருக்கும் பேசி எத்தரேங்க. தொண்ணூத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு, நல்லா இருக்கு பாருங்க. ஸ்விஃப்ட் டிசைரு ரெண்டாயிரத்தி பதினாறுங்க. ஃபுல் ஆப்ஷன் ஆயிட்டு இருக்கு. வண்டி நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு லோ பட்ஜெட் தான் சொல்லிருங்க. என்னை நம்பி வரீங்க, எத்தனை போறீங்க, வேற வேற மாதிரி கொடுக்குறேன். நேர்ல வந்து பாருங்க. ஏதாவது ஒரு பக்கம் டென்ட் இருக்கா பாத்தீங்களா? ஏதாவது ஒரு பக்கம் எதுனா பிரச்சனை இருக்கா பாத்தீங்களா? குறுக்குற பொருளை வேற வேற மாதிரி கொடுப்பேன். கமெண்ட் பண்றீங்க, வந்து எடுக்கிறீங்க. உண்டா கெட்ஸுங்க, ஐ டுவெண்ட்டி ஃபீல் மாதிரியே இருக்கும், ஐ டுவெண்ட்டி பாக்குற மாதிரியே இருக்கும். பக்காவா இருக்கிற வண்டிங்க, நல்லா இருக்கு. பெட்ரோல் வண்டி தெளிவா இருக்கு. ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. இன்னைக்கு லோ பட்ஜெட் தரேன். என் மக்கள் வந்து எடுக்கிறீங்க. ஆ ரேஸ் பண்ணுவா. எப்படி எப்படியோ கஸ்டமர்கிட்ட பேசி குறைச்சிருக்கேங்க. சந்தோஷமா இருக்குங்க. குறைச்சி என் மக்களுக்கு வாங்கி தரது எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு குறைச்சி வாங்கி கொடுத்தா நான் நல்லா இருப்பேன். எவ்வளவு முடியுதோ அவ்வளவு குறைக்கிறேங்க. வாங்க நேரில்.
பாருங்க பாருங்க, தெளிவா இருக்குங்க. போர்ஸ் டைப்ல ஐ டுவெண்ட்டி ஓட்டுற மாதிரியே இருக்குங்க. ஐ டுவெண்ட்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். டாப் ஒயிட், மிரர் ஒயிட் நல்லா இருக்கு. ஃபுல் ஆப்ஷனு ஹுண்டாய் கெட்ஸ். ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய். நாளைக்கு நிக்காதுங்க இந்த வண்டி. அடிச்சு சொல்றேன், வண்டி நாளைக்கு நிக்காது, வெளிய ஓடிடும், எத்தனை போயிடுவாங்க. இந்த ரேட்டுக்கு இந்த வண்டி நிக்காதுங்க. பக்காவா இருக்கு. ஒன்னு இருபது ஓடிக்கு தெளிவான வண்டி. ஏசிலாம் வேற லெவலுங்க. வண்டி தெளிவா இருக்கு. நல்லா ஃப்ரீயா உட்காரலாங்க. ஐ டுவெண்ட்டி ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். ஃபோர்ஸ் வண்டி நல்லா இருக்கும். வண்டி வண்டி ஓட்டுறதுக்கு சுத்தமா இருக்கும். வண்டி தெளிவா இருக்கு. ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒரு ஆஃபர் பிரைஸ். என் மக்கள் வரீங்க, எத்தனை போறீங்க. பேக் வைப்பரோட வந்துடும். டாப் மாடல், டாப் மாடல் வண்டி சூப்பரா இருக்கு பாருங்க. ஒன்னு ஐம்பத்தஞ்சு லோ பட்ஜெட். நாலு டயரும் புது டயரு. எஃப்சி கரண்ட்ல இருக்கு. எல்லாமே கரண்ட்ல இருக்க வண்டி. ரெண்டே ஓனர் தாங்க. ரெண்டு ஓனர் வண்டி. ஒரு தெளிவா இருக்குங்க. பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு. ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி. ஹுண்டாய் சாண்ட்ரோ, சிங்கிள் ஓனரு. ஒன்னு ஐம்பத்தஞ்சு தான் இதுவும். கரண்ட்ல இருக்க வண்டி, ஃபுல் ஆப்ஷனு, நாலு பவர்விண்டோ வண்டி. இதை பாருங்க, ரேஸ் பண்ணுப்பா. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. எல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். இதை பாருங்க, ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, சுத்தமா இருக்கும். ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி, இன்ஜின் சுத்தமா இருக்கு. ஒரே ஓனர். நேர்ல வாங்க, சுத்தமா இருக்க வண்டிங்க. நாலு டயரும் நல்லா இருக்குங்க. புது டயர் தான். வண்டி தெளிவா இருக்கு. சுத்தமான வண்டி, low budget. Hyundai Santro, single owner. F C எல்லாம் கரண்ட்ல வண்டி. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்பாங்க. செட் எல்லாம் ஒர்க்கிங் தான். ஏசி ஒர்க்கிங், நாலு power window, X O top model, single owner, low budget, ஒன்னு ஐம்பத்தஞ்சு. வாங்க, நேர்ல வாங்க. எல்லாம் சீட் கவர்லாம் புதுசா போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு வண்டி, சுத்தமா இருக்கு. ஒரு தெளிவான வண்டி. ஒரே ஓனர்ல கிடைக்கிறது இல்லைங்க. அதுவும் ஃபுல் ஆப்ஷனு தரேன். நல்லா இருக்கு. பேக் வைப்பரோட இருக்கு. வண்டி தெளிவா இருக்கு, பாத்துங்க. இப்ப பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு. குவாட்ரா ஜெட்டுங்க. ஸ்விஃப்ட் டிசைர், எர்டிகா எல்லாத்துக்கும் இதே இன்ஜின் தான். இருபத்தி ரெண்டு கொடுக்கும் மைலேஜ். ஆ, ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காதுங்க. அடிக்கிற வண்டி நம்ம தர மாட்டோங்க. சுத்தமா இருக்க வண்டி, தெளிவான வண்டிக்கு நல்லா இருக்கு. இன்னைக்கு பார்ட்டிக்கு அர்ஜென்ட். நாலு லட்சத்தை உடைச்சு வாங்கி தரேங்க. வண்டி சுத்தமா இருக்குங்க. ஒரு தெளிவான வண்டி, நல்லா இருக்குங்க. ஒரு பக்கா கண்டிஷனு, என்ஜாய் நல்ல வண்டி. ஒரு ரெண்டே ஓனர் தான். லோ பட்ஜெட்னால அதிக ஓனர்லாம் இல்ல. இந்த முறை எல்லாமே லோ பட்ஜெட் தான் பண்ணி தரேன். நாலு லட்சத்தை உடைக்கிறேங்க. நேர்ல வரீங்க, நாளை உடச்சு எப்படியாவது பேசி வாங்கி தரேங்க. பாட்டி நாலே காலில் நிக்கிறாரு. நான் நாளை உடைச்சு எப்படியாவது என் மக்களுக்காக பேசுறேங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் பேசி வாங்கி தரேன். நல்ல வண்டி, ரெண்டாயிரத்தி பாஞ்சு மாடலுங்க. மிஸ் பண்ணாதீங்க. தெளிவா இருக்கு. தொண்ணூத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிருக்கு. ஒரு தெளிவான வண்டி. என்கிட்டலாம் பாடி தெளிவா இருக்கும், வண்டி தெளிவா இருக்கும், உள்ளே நல்லா இருக்குங்க. ரூப் ஏசி எல்லாமே ஒர்க்கிங், எல்லாமே நீட்டா இருக்கு பாருங்க. எல்லாமே தெளிவா இருக்குங்களா? இந்த ஏசி கப்பெல்லாம் ஒன்ஜி அது மாதிரிலாம் வண்டி இருக்காதுன்ட்டு. சுத்தமா இருக்க வண்டி, தெளிவான வண்டி தான் நம்மள்ட்ட வருமே. பாருங்க, பேக் சைடும் நல்லா ஒன்பது பேர் ஃப்ரீயா போலாம். இன்னைக்கு பாஞ்சு மாடல், லேட்டஸ்ட் மாடலு. நாளை உடச்சு சொல்லியிருக்கேன். வண்டி நிக்குமான்னு எனக்கு தெரியாது. வரீங்க, எடுத்துன்னு போறீங்க, டக்குன்னு எடுத்துன்னு போறீங்க. ஏன்னா இப்ப நிக்காது இது. லோ பட்ஜெட் ஆனால டக்குன்னு எடுத்துருவாங்க. நேர்ல வந்து பாருங்க.
என் மக்களுக்காக பாட்டி அஞ்சாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய்னாரு. ஃபாரின்ல தான் இருக்காரு வண்டிக்காரிங்க இல்ல. நான் எப்படியாவது அஞ்சை உடச்சு வாங்கிட்டு வந்துடுறேங்க. என் மக்களுக்காக வாங்கி தரேன், அஞ்சை உடச்சு வாங்கி தரேன். சிங்கிள் ஓனர், ஈகல் இன்ஜினுங்க, பக்காவா இருக்கும். ஈகல் இன்ஜின்னா உங்களுக்கு தெரியும், பக்காவா இருக்கு. ஒரே ஓனரு, ஷோரூம் கண்டிஷன், ரொம்ப கம்மி கிலோமீட்டர் ஓனர் தான். இந்த ஸ்டிக்கில் கை வச்சு காமிக்கிறேன், ஆயில் அடிக்குதா பாத்துங்க. ஆ ரேஸ் பண்ணுப்பா. பாருங்க ரேஸ் பண்றாங்க. குடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. பாருங்க கை வைக்கிறேன், ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காதுங்க, அடிக்கிற வண்டி தருவனா தருவனா மக்கள். இதை பாருங்க, எங்க ஆயில் வருது, எங்க இதை பாருங்க, உள்ளே விடுறாங்க. ஆ ரேஸ் பண்ணுப்பா. எவ்வளவு உள்ள விட்டுருக்கேன்னு தெரியுங்களா? எங்கெங்க இதுல ஆயில் அடிச்சிருக்கு, எங்கெங்க போக வருது. குடுக்குறவங்க சுத்தமா இருப்பாங்க, வேற மாதிரி கொடுக்குறேன். அஞ்சு லட்சத்தை உடைச்சு முன்ன பின்ன பேசி எப்படியாவது கொடுக்குறேன் வாங்க. ஈகிள் இன்ஜின் டாப் மாடல் வண்டி, A C power steering power window, அம்மா ரிவர்ஸ் சென்சாரு எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷனு நல்லா இருக்கு. நாலு டயரும் புது டயரு, நல்லா இருக்கு வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நல்லா இருக்கு பாருங்க. இது கம்பெனில குத்த ஷோரூம்ல குத்ததோட இருக்குங்க வண்டி, நல்லா இருக்கு. டச் ஸ்கிரீன் வந்துடும், டாப் மாடலுக்கு வந்துடுது, கம்பெனிலே வரது எல்லாமே நல்லா இருக்கு வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. தெளிவான வண்டிங்க, தெளிவான வண்டி, நம்பி வரீங்க, எத்தனை போறீங்க. ஜைலோல டாப் மாடல் ஃபுல் ஆப்ஷனு, வாங்க நேர்ல வாங்க, தெளிவா இருக்கு. அவர் சொந்தக்காரர் தான் இருக்காரு, பேசி வாங்கி தரேங்க. என் மக்களுக்கு நான் வாங்கி தரேங்க. நல்ல வண்டி, நல்லா இருக்கு. இது மாதிரி போயிடுச்சுன்னா மறுபடியும் இந்த மாதிரி ஜெயில வருமானு எனக்கு தெரியல. நல்ல வண்டி இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க, வந்து எடுத்துருங்க. ஏன்னா கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறேன், வேற மாதிரி கொடுப்போம். நல்லா இருக்கு, எல்லா பக்கமும் நல்லா இருக்கு பாருங்க. ஒரிஜினாலிட்டி பாடியில இருந்து ஒரிஜினாலிட்டி எல்லாமே ஒரிஜினாலிட்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. நான் சொல்ற வண்டி சுத்தமான வண்டி. குப்பை வண்டிலாம் நம்ம நிக்க வைக்க மாட்டோம், வியாபாரமும் பண்ண மாட்டோங்க. சுத்தம் சுத்தம் சுத்தமா இருக்கணுங்க வண்டினா. எல்லாமே பாருங்க, எந்த பக்கம் எதுனா ஒரு குறை தான் பாருங்க. நல்லா இருக்கு பாருங்க வண்டி, சுத்தமா சூப்பரா இருக்குங்க. இதோட இன்ஜின் சுத்தமா இருக்குங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை உடைக்கிறேன், எவ்வளவு உடைக்க முடியுமோ உடச்சு வாங்கி தரேன். நல்லா இருக்கு வண்டி. Fancy number five triple two, பக்காவா இருக்கு. ரிக்ஸ் நல்லா இருக்குங்க. ரேஸ் பண்ணுப்பா, ஆயில் அடிக்காது, போக தள்ளாதுங்க. ஒரு தெளிவான வண்டி, குவார்டர் செட் தான். மைலேஜ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொடுக்கும். A C power steering power window central lock எல்லாமே வந்துருங்க. நாலு டயர் புது டயருங்க. வரீங்க பாருங்க நேரில் வந்து. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். நல்லா இருக்கிற வண்டி நல்லா இருக்கு பாருங்க. எல்லா பக்கமும் தெளிவா இருக்குங்க. ஏதாவது குறை தான் பாருங்க. வண்டி நல்லா இருக்கு. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை உடச்சு வாங்கி தரேன். நல்ல வண்டி வந்திருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. பாருங்க, உள்ள பாருங்க, எல்லாமே நல்லா இருக்கு. பத்து போட்டிருக்காங்க, ரெண்டு எழுபது தான். நான் ரெண்டு ஐம்பது உடச்சு பதிமூணு தரேன் வாங்க. ரெண்டு வந்து பாருங்க, சுத்தமா இருக்கும். எல்லாமே நல்ல வண்டி இருக்கும். நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். ஒரு தெளிவான வண்டி மாருதி ரிட்ஸ் இருக்கு நம்மள்ட்ட. ரெண்டே ஓனர் தாங்க. நாலு ஓனரோ மூணு ஓனரோ அஞ்சு ஓனரோ இல்ல, ரெண்டு ஓனர் வண்டி தெளிவா இருக்குங்க.
எல்லாமே சுத்தமா இருக்கிற வண்டி தான். எல்லா வண்டியும் இன்ஜினை காமிக்கிறேன் பாருங்க. இன்ஜினை காமிப்பேன், ஸ்டிக்கர் எடுத்து காமிப்பேன், நல்ல வண்டி லைவ் வீடியோ காமிப்பேன். இப்ப எங்கன்னா வெளியே போற மாதிரி இருந்தா இந்த இன்னோவால போவேன், இந்த இன்னோவாவும் காமிப்பேன். அதுக்குள்ள வித்திச்சுன்னா கொடுத்துருவேன். கொடுக்குற போல ஸ்கார்பியோ நான் நினைச்சே பார்க்கலங்க. மறுநாள் காலையிலே வருவாங்களான்னு ஷாப் வீடியோல எப்படியோ நிக்க வைக்கலாம், அந்த வண்டியை காட்டலான்னு இருந்தேன். அதுக்குள்ள ஓடிச்சுங்க. நிறைய பேர் ஷாப் வீடியோ வரும், அதுல பாக்கலாம்னு நினைச்சிருப்பீங்க. என்கிட்ட சுத்தமா இருக்கிற பொருள் தான் வரும். சுத்தம் இல்லாத பாருங்க, இன்னும் ஃப்ரீயா இருக்கு. இதுல ரெண்டு, இதுல ரெண்டு, இன்னும் வண்டிங்க வரத்து. இன்னும் ஆறு ஏழு வண்டி எக்ஸ்ட்ரா நிக்கணும், வரல. ஏன்னா நல்ல வண்டி மட்டும் தான் நான் வியாபாரம் பண்ணுவேன். நான் வண்டிங்க இல்லைன்னு சொல்லிட்டு குப்பை வண்டி எடுத்துன்னு வந்து ஏமாத்தி ஒரு ஓரமா நிக்க வச்சு வந்தா ஏமாத்தி கொடுக்குற ஆள் நான் இல்லைங்க. சுத்தமா கொடுப்பேன். என்ன நம்புற மக்களுக்கு நான் நல்லா கொடுப்பேன். வயசுல நான் கம்மியா வயசு தான் இருப்பேன். உங்க நீங்க பாக்குறவங்க நிறைய பேர்ல நான் சின்ன பையனா தான் இருப்பேன். ஆனா என்னோட அனுபவம் என்னன்னா, தந்தா நல்லா பொருள் கொடுக்கணும். நாளைக்கு நான் தப்பான இது கொடுத்துட்டேன்னா நாளைக்கு என் பேர் கெடும். ரெண்டு வண்டியில ஆரம்பிச்சேன். இன்னைக்கு நான் ஆறாயிரத்தி நானூறு வண்டி வித்திருக்கேன். ஆறாயிரத்தி நானூறு வண்டி நல்ல வண்டி கொடுத்தனால நான் ஆறாயிரத்தி நானூறு வண்டி வித்துட்டு இங்க நிக்கிறேன். இவ்வளவு பெரிய ஆளாய் நல்ல பொருள் கொடுப்பேன். என்ன நம்பி எடுக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்றவங்களுக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா உங்க டைமை விட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி என் வீடியோ பாக்குறீங்க, அதே நான் மதிக்கிறேன். அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பண்ணி கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் வரும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். இப்ப குரூப்ல சேர்க்க முடியல, எவ்வளவோ பேர் லட்சக்கணக்கான பேர் சேர்த்துட்டு இருக்கேன். முடிஞ்சா திருப்பணம் சேர்க்கிறேன், பார்க்கலாம். Bismillah நம்பர் உங்களுக்கு நல்ல கொடுப்பேன். வண்டி கொடுத்தா எப்படி கொடுப்பேன், வேற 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 மாதிரி கொடுப்பேன். வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றிங்க.